எடப்பாடியை ஏமாற்றிய சவுக்கு நம்பி மோசம் போன எடப்பாடி. அதிமுகவில் இருந்து சவுக்கு துரத்தி அடிப்பு. வாயை முதலீடாக வைத்து பிழைப்பு நடத்தி வருகின்றவர் SAVUKKU SANKAR என்கின்ற விமர்சனம் அரசியல் வட்டாரத்தில் உண்டு. அதாவது ஒரு நிலையாக ஏதாவது ஒரு பக்கம் SAVUKKU SANKAR நிற்க மாட்டார். இதற்கு காரணம் பணம் எந்த பக்கம் வருகிறதோ அந்த பக்கம் SAVUKKU SANKAR சாய்ந்து விடுவார் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இந்த நிலையில் SAVUKKU SANKAR ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தபோது உதவிய எடப்பாடியை தற்பொழுது SAVUKKU SANKAR ஏமாற்றிய நிகழ்வு அரங்கேறியிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவை மிக கடுமையாக கொச்சையாக விமர்சனம் செய்து திமுகவுக்கு முட்டு கொடுத்து வந்த SAVUKKU SANKAR கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்க தொடங்கினார். அதிமுக கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சியை கொண்டு வருகிறேன் என SAVUKKU SANKAR பேச்சை கேட்டு அதிமுக அடைந்த சேதாரம் அதிகம். ஆனால் கடைசி வரை காங்கிரஸ் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வரவில்லை. இதில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட SAVUKKU SANKAR மச்சானுக்கு எதிராக அதிமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்த விடாமல் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக வேட்பாளரை நிறுத்த வழி செய்தார் SAVUKKU SANKAR. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் SAVUKKU SANKAR மச்சான் காங்கிரஸ் எம்பியாக வெற்றி பெற்றார். அந்த வகையில் அதிமுகவுக்கு வேலை செய்கிறேன் என காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தன்னுடைய மச்சானுக்கு வேலை செய்தார் SAVUKKU SANKAR. இதனைத் தொடர்ந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக ஆக்காமல் விடமாட்டேன் என அதிமுகவுக்கு வேலை செய்கிறேன் என்கிற பெயரில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதத்தில் SAVUKKU SANKAR பேசி வந்தது அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கும் வகையில் இருந்தது. இது குறிப்பாக திமுகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என SAVUKKU SANKAR வேலை செய்வது போன்று அமைந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி வந்த SAVUKKU SANKAR அதிமுக தலைவர்களுக்குள் பிளவை ஏற்படுத்தும் வகையில் பேசத் தொடங்கினார். அதிமுக ஐடி விங் செயலாளர் ராஜ் சத்யன் குறித்து விமர்சனம் செய்ய தொடங்கிய SAVUKKU SANKAR அதிமுகவுக்குள் பிளவை ஏற்படுத்தும் வகையில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து சவுக்கு மீடியா தொடங்குவதற்கு பெருமளவு அதிமுக உதவி செய்ததாகவும் அதில் ராஜ் சத்யன் பங்கு மிக பெரியது என கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் SAVUKKU SANKAR கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த போதும் கூட ராஜ் சத்யன் பல்வேறு உதவிகளை அவருக்கு செய்ததாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் நன்றி உணர்வு இல்லாமல் SAVUKKU SANKAR பேசி வந்தது அதிமுக தலைவர்கள் மத்தியிலேயே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் SAVUKKU SANKAR மத்தியில் பொதுமக்கள் மத்தியிலும் நற்பெயர் இல்லை. குறிப்பாக தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தினர் தெய்வமாக வணங்கும் தேவர் ஜெயந்தி விழா குறித்து இழிவுபடுத்தும் வகையில் SAVUKKU SANKAR கடந்த காலங்களில் பேசியது அந்த சமூகத்தைச் சேர்ந்த அமைப்புகள் SAVUKKU SANKAR மீது வழக்கு போட்ட நிகழ்வும் உண்டு.
மேலும் பெண் போலீசார் குறித்து அவதூறாக SAVUKKU SANKAR பேசி கைது செய்யப்பட்டு தமிழக தாய்மார்கள் மத்தியில் கடும் எதிர்ப்புக்கு உள்ளானவர் SAVUKKU SANKAR. இப்படி மக்கள் மத்தியில் அவப்பெயரை பெற்ற SAVUKKU SANKAR அதிமுகவுக்கு ஆதரவாக பேசினால் அது அதிமுகவுக்கு எதிராகத்தான் அமையும். அதே நேரத்தில் கூட இருந்தே குழிப்பறிக்கும் SAVUKKU SANKAR குறித்து நன்கு அறிந்து கொண்ட அதிமுக தலைமை தற்பொழுது அவரை துரத்திவிட்டதாக கூறப்படுகிறது.